அக்டோபர் இருபத்தி நான்கு தொடங்கி எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய ராசிக்காரர்கள், காரணம் என்ன தெரியுமா? நவகிரகங்களில் புத்தி கூர்மை, அறிவாற்றல், பேச்சாற்றல், அழகு, ஆடம்பரத்தை பிரதிபலிக்கும் கிரகமாக புதன் கிரகம் பார்க்கப்படும் நிலையில் இந்த கிரகத்தின் ஒவ்வொரு அசைவும் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. அந்த வகையில் நாளை அக்டோபர் இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து விருச்சிக ராசியில் புதன் குடியேற இந்த சஞ்சாரம் ஆனது மிக முக்கியமான நிகழ்வாக கருதப்படுகிறது. நாளை நிகழவிருக்கும் இந்த கிரக நிலை மாற்றம் ஒரு சில ராசியினருக்கு எதிர்பார்த்த பலன்களை கொண்டு வரும் நிலையிலும் ஒரு சில ராசியினருக்கு எதிர்மறையான விளைவுகளை கொண்டு வரும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். கடந்த அக்டோபர் மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்கி துலாம் ராசியில் சஞ்சாரம் செய்து வந்த புதன் நாளை அக்டோபர் இருபத்தி நான்கு விருச்சிக ராசியில் குடியேறுகிறார். விருச்சிக ராசியில் குடியேறும் புதன் மற்ற கிரகங்களுடன் தனித்துவமான தொடர்பை உண்டாக்கி ஒரு சில ராசியினருக்கு நற்பலன்களையும் ஒரு சில ராசியினருக்கு எதிர்மறையான பலன்களையும் கொண்டு வருகிறார். அந்த வரிசையில் எந்தெந்த ராசிக்கு சவால்கள் மற்றும் சிக்கலை கொண்டு வருகிறார் என்பது குறித்து இங்கு நாம் காணலாம். ரிஷபம். ரிஷப ராசியினரின் ஜாதகத்தில் இரண்டாவது மற்றும் ஐந்தாவது வீட்டின் அதிபதியாக இருக்கும் புதன் தற்போது அவர்களின் ஜாதகத்தில் ஏழாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறார். இந்த மாற்றம் ஆனது தகவல் தொடர்பு, உறவுகளின் வருகை மற்றும் புதிய தொடக்கத்தை குறிக்கிறது. அந்த வகையில் மன வாழ்க்கையில் நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். திருமணம் முடிக்காத ரிஷப ராசி பெண்களுக்கு விரைவில் திருமணம் முடியும். ஏற்கனவே திருமணம் செய்த பெண்கள் வீட்டில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இருப்பினும் மகிழ்ச்சிக்கு இணையாக பிரச்சனைகளும் செலவுகளும் அதிகரிக்கும். அதாவது திருமண காரியங்கள் காரணமாக பணச்செலவு அதிகரிக்கும். தொழில் வாழ்க்கையில் புதிய ஒப்பந்தங்களை முடிக்கும் வாய்ப்பு கிடைக்கும். அதே நேரம் இந்த ஒப்பந்தங்களை முடிக்க லஞ்சம் எனும் பெயரில் பணத்தை அதிகம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். பணிகளை முடிப்பதில் தாமதமும் அலைச்சலும் காணப்படும். காதல் வாழ்க்கையில் உங்கள் விருப்பங்களுக்கு மாறாக உங்கள் காதல் துணை நடந்து கொள்ள மன அழுத்தம் அதிகரிக்கும் வாய்ப்பும் காணப்படுகிறது. பொருளாதார நிலையை பொறுத்தவரையில் ஏற்ற இறக்கங்கள் நிறைந்து காணப்படும். வருமானத்தை இந்த புதன் பெயர்ச்சி பாதிக்காது எனும் நிலையிலும் செலவுகள் காரணமாக நிதி நிலையில் சிறு தடுமாற்றம் காணப்படும். கடகம். கடக ராசியினரின் ஜாதகத்தில் ஐந்தாவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் புதன் பணியிடத்தில் அலைச்சல் நிறைந்த வாழ்க்கையை கொண்டு வருகிறார். சக ஊழியர்களிடம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலம் இது.
அண்மையில் தொழில் தொடங்கிய கடக ராசியினர் தொழில் போட்டிகளை எதிர்த்து போராட வேண்டிய ஒரு காலமாக இது அமையும். இதனிடையே குரு பகவான் உங்களுக்கு சாதகமான விளைவுகளை கொண்டு வர பணியிடத்தில் காணப்படும் அலைச்சல்களை சமாளிக்க போதுமான ஆதரவு கிடைக்கும். உண்மை நண்பர்களின் உதவி உங்கள் பிரச்சனைகளை சமாளிக்க உதவியாக இருக்கும். கிடைக்கும் வாய்ப்புகளை முறையாக பயன்படுத்துங்கள். எதிர்வரும் பிரச்சனைகளை தவிர்த்திடுங்கள். மன வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் மற்றும் திருப்பங்கள் காணப்படும். உங்கள் வாழ்க்கை துணை உதவியுடன் புதிய தொழில் தொடங்கும் வாய்ப்பும் கிடைக்கும். குழந்தைகளின் ஆரோக்கியம் மேம்படும். குடும்ப உறவுகள் மத்தியில் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். இருப்பினும் இந்த பலன்களை பெற உங்கள் நாவை கட்டுப்பாட்டில் வைப்பது அவசியம். காரணம், உங்களை அறியாமல் நீங்கள் பேசும் சில வார்த்தைகள் மனஸ்தாபங்களை உண்டாகும், கிடைக்க வேண்டிய பலன்களை மாற்றியமைக்கும். விருச்சிகம். விருச்சிக ராசியினரின் ஜாதகத்தில் லக்ன வீட்டில் மாற்றத்தை கொண்டு வரும் புதன் உண்மையில் அவர்களுக்கு அளிக்கும் நன்மைகளை காட்டிலும் சவால்கள் அதிகம். எட்டாம் வீட்டின் அதிபதியான புதன் முதல் வீட்டில் குடியேறுவது உடல் ஆரோக்கியத்தில் பிரச்சனைகளை கொண்டு வரும். அந்த வகையில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் பின்னடைவை கொண்டு வரும், மருத்துவ செலவுகளையும் அதிகரிக்கும். உங்கள் நலனில் மட்டும் அல்ல, வீட்டில் உள்ள குழந்தைகள் மற்றும் பெரியவர்களின் உடல் நலனிலும் கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்வது நல்லது. வாகன ஓட்டிகள் கவனமாக இருங்கள். பாதுகாப்பு இல்லா பயணங்களை தவிர்த்திடுங்கள். நெருங்கிய உறவினர் ஒருவரின் இழப்பு நெடுந்தூர பயணங்களுக்கு வழிவகுக்கும், உங்கள் செலவுகளையும் அதிகரிக்கும். குறித்த இந்த காலத்தில் உங்கள் நாவை கட்டுப்பாட்டில் வைப்பது நல்லது. தேவையற்ற விஷயங்களில் தலையிட்டு பிரச்சனைகளை உங்கள் தலையில் தூக்கி வைத்துக் கொள்ளாதீர்கள். பண விஷயத்திலும் கூடுதல் கவனத்துடன் இருப்பது நல்லது. அனாவசிய விஷயங்களுக்கு மற்றும் ஆடம்பர விஷயங்களுக்கு செலவு செய்து உங்கள் சேமிப்பை குறைத்து விடாதீர்கள். தனுசு. தனுசு ராசியினரின் ஏழாவது மற்றும் பத்தாவது வீட்டின் அதிபதியான புதன் தற்போது பன்னிரண்டாம் வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறார். இந்த மாற்றம் ஆனது தொழில் வாழ்க்கையில் பெரிய பிரச்சனைகளை கொண்டு வரலாம், உங்கள் எதிர்பார்ப்புகளை பொய்யாக்கலாம். விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்யும் புதன் தனுசு ராசியினரின் நிதி நிலையில் எதிர்மறையான விளைவுகளை கொண்டு வரும் வாய்ப்பும் காணப்படுகிறது. அதாவது வருமானத்திற்கு அதிகமாக செலவுகள் அதிகரிக்க நட்டம் உண்டாகும். தொழில் போட்டிகள் அதிகரிக்கும், வருமானத்தை அதிகரிக்கும் வாய்ப்புகள் பாதிக்கப்படும். குடும்ப உறவுகளின் ஆரோக்கிய நிலையில் காணப்படும் பின்னடைவு மருத்துவ செலவுகளை அதிகரிக்கும், உங்கள் சேமிப்புகளை கடுமையாக பாதிக்கும். சக ஊழியர்களுடன் வாக்குவாதங்கள் மற்றும் பிரச்சனைகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்திருந்த ஒப்பந்தங்கள் கைவிட்டு செல்லும்.
உலோகம் சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழிற்சாலையில் பொருட்சேதங்களை சந்திக்கலாம். இது தங்கள் நிதி நிலையை கடுமையாக பாதிக்கக்கூடும். எனவே எச்சரிக்கையுடன் செயல்படுவது நல்லது.